அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் கடல வடை பக்ரீத் ஸ்பெஷல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் முதல்ல கடலையை 4 மணி நேரம் பூண்டு 4 பல்லு சேர்த்து ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கடலை நல்லா ஊறினதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் சேர்த்து நன்றாக அரைத்து கொள்ளவும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. கரகரப்பாக இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கணும், வடை தட்டுற அளவுக்கு. ரொம்ப வெண்ணையாயிடுச்சுன்னா வடையோட டேஸ்ட்டு மாறிடும். ஸோ க்ரன்ச்சியாக டேஸ்டியாக அதே சமயம் சாஃப்டான வடை வேணும்னா கடலை நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் உப்பு சேர்த்து பெருஞ்சீரகம் சேர்த்து மறக்காமல் அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கு நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை கட் பண்ணி வடை மாவில் போட்டு பிசைஞ்சு வடை உருண்டை உருட்டி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் செக் பண்ணிவிட்டு வடையை சுட ஆரம்பிச்சிடலாம். கடலையுடைய சீக்ரெட் என்னென்னா பெருஞ்சீரகம் பூண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். அது ரெண்டையும் சேர்த்து நம்ம அரைக்கையில் டேஸ்ட்டு, வாசம், மனம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கடல வடை நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. இதே மாதிரி செய்து பாருங்கள். எடுத்து நம்ம உள்ளங்கையில் தட்டி எண்ணெயில் பார்த்து பொறுமையாக போடுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வடையாக நான் தட்டி போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு கொஞ்சம் தடிமனாக போடுங்க, அரை இன்ச்சு அளவுக்கு. இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் பிரட்டி விட்டு வடை செவந்து வந்ததும் எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வடை இந்த அளவுக்கு செவந்து வந்தால் போதும். இப்போது கடல வடை நமக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் டேஸ்ட்டாக கடல வடை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இதே போல் இன்னொரு வீடியோ உங்களுக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.